Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பூ வீடியோ தாங்க. நிறைய பேருக்கு வந்து பூ கோர்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப நேரம் டைம் எடுக்குதுன்னு சொல்வீங்க. ஆனால் இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கோர்த்து முடிச்சிடலாங்க. எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி செலோ டேப் இருக்கும். அது சின்ன சைஸ் டேப்பாக இருந்தாலும் சரிங்க, இல்லை வந்து பெரிய அகலமான செலோ டேப்பாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் எடுத்துகிட்டு அதில் வந்து நூல் கோர்த்து இந்த மாதிரி ஊசி குத்தி வச்சுக்கோங்க. ஒரு கையில் ஊசியை பிடிச்சிட்டு கோர்க்கிறத விட இந்த மாதிரி ஊசியை வந்து ஒரு பொருளை குத்தி வச்சுட்டு கோர்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு கை யூஸ் பண்ணி கோர்க்கலாங்க, ஈஸியாகவும் இருக்கும். மல்லிகைப்பூங்கிறதுனால நான் ஒரு சுற்றுக்கு வந்து 4 பூ வச்சுருக்கேங்க. நல்லா நெருக்கமாக வேணும், கொஞ்சம் வந்து குண்டாக தெரியணும், அகலமாக பூ வேணும் அப்படின்னா ஒரு சுற்றுக்கு 6 கூட வைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்னதாக வேணுங்கிறதுக்காக ஒரு சுற்றுக்கு 4 பூ வச்சுருக்கேன். அடுத்த லைன் பூ கோர்க்கும்போது இடையில வர மாதிரி கோர்க்கணுங்க. நேர் நேராக கோர்த்தோம் அப்படின்னா கேப் வரும். இடையில வந்து 4 பூ கோர்க்கணும். சன்னமாக வேணும், குட்டி ரவுண்டாக வேணும்னா 4 பூ கோர்த்துக்குங்க. பெருசாக வேணும்னா 6 கோர்க்கலாம். அதே மாதிரி டிசைன் பண்ணுறது எல்லாமே உங்கள் விருப்பம் தாங்க. நான் எனக்கு வந்து ஒரு விரல் அளவுக்கு ஒரு 10 லைனுக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பர்பிள் கலர் பூ வைக்கிறேன். உங்களுக்கு சாரீ கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அந்த பூ ஹைலைட்டாக தெரியணும் அப்படின்னா ஒரு 3 லைனுக்கு வந்து மல்லிகைப்பூ கோர்த்துட்டு கூட நீங்கள் வந்து ரோஸு பெட்டல்ஸு இல்லைன்னா வந்து ஆர்டிஃபிஷியல் ரோஸ் அந்த மாதிரி எது வேணாலும் கோர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து இடையில பர்பிள் கலர் பூ வந்து வைக்கிறேன். ஒரு 10 லைன் பக்கமாக மல்லிகைப்பூ கோர்த்துருக்கேன் ஒரு விரல் சைஸ்க்கு. அடுத்தது இந்த மாதிரி பர்பிள் கலர் பூ வந்து அந்த மல்லிகைப்பூவோட ரவுண்ட் அளவுக்கே வந்து கரெக்டாக வர மாதிரி ஒரு 4 சைடு வந்து பூ கோர்த்துக்கிறேங்க. அப்போ எல்லா பக்கமும் அந்த பர்பிள் கலர் பூ வந்து தெரியும். உங்களுக்கு வந்து பர்பிள் கலர் பூ வந்து கலர் பூ அதிகமாக தெரியணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 வரி 3 வரி கூட அந்த கலர் பூ கோர்க்கலாம். எனக்கு வந்து கம்மியாக தெரிஞ்சால் போதும்னு சொல்லி சென்டரில் ஒரு லைன் மட்டும் பர்பிள் கலர் கோர்த்துருக்கேன். இப்போ அடுத்து வந்து இதே மாதிரியே மல்லிகைப்பூ வந்து ஒரு விரல் அளவுக்கு கோர்க்க போகிறேங்க. டிசைன் பண்ணுறது எல்லாமே உங்களோட விருப்பம் தான். ஆனால் கோர்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி செலோ டேப்பில் குத்தி வச்சு கோர்த்திங்க அப்படின்னா, நீங்கள் நார்மலாக கையில் பிடிச்சி கோர்த்திங்க அப்படின்னா மல்லிகைப்பூ கூட வந்து நம்ம ஏதாவது ஒரு ஆர்டிஃபிஷியல் பூ வைக்கிறோம், இல்லை வந்து மேக்ஸிமம் ரோஜா இதில் தாங்க நம்ம யூஸ் பண்ணுவோம். ரோஜா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அழகாக மடித்து வந்து கோர்க்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம 2 கை யூஸ் பண்ணணும். இதே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குத்தி வச்சுட்டு கோர்க்கும்போது ஈஸியாக 2 கை யூஸ் பண்ணி கோர்க்க வருங்க. எப்பவுமே வந்து பூவை வந்து கோர்த்து முடிச்சுட்டு நூலுக்கு மாற்றும் போது பூவை பிடிச்சி இழுக்கக்கூடாதுங்க. பூவை வந்து 2 விரலில் அழுத்தி நகராமல் பிடிச்சிக்கிட்டு அந்த நூலை வந்து மேலே இழுக்கணும். அப்போ உங்களுக்கு பூ வந்து எந்த டிசைனில் கோர்த்துருக்கீங்களோ அது வந்து அப்படி கலையாமல் நூலுக்கு மாறுங்க. பூவை வந்து இப்படி 2 விரலில் பிடிச்சிட்டு நான் இப்போ இழுக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசியும் நூலையும் தான் மேல் பக்கமாக இழுப்பேன். நூலுக்கு மாற்றும் போது கொஞ்சம் சின்னதான மாதிரி இருக்குங்க பூவு. ஆனால் நூலுக்கு மாற்றினதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் வந்து லூஸ் ஆகி வந்துடும். இப்போ இதே மாதிரி இன்னும் ஒரு அரை ஊசி நான் கோர்த்து எடுத்துருக்கேங்க. அப்போ தான் ஒரு சென்ட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தாங்க. பூவை இப்படி பிடிச்சிட்டு மேலே அந்த நூலை இழுத்தோம் அப்படின்னா கரெக்டாக மாறிக்கும். இப்போ ஒரு சென்ட் அளவு கோர்த்தாச்சுங்க.
ஒரு சைடு வந்து இந்த மாதிரி டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். ரெண்டு சைடு இந்த மாதிரி முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் செண்டு மாதிரி கட்டும்போது உங்களுக்கு பூ வந்து உதிர்ந்து வராமல் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கோர்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வந்து குத்தி வச்சுட்டு கோர்த்து பாருங்கள். கொஞ்சம் கோர்க்க ஈஸியாகவே வரும். பூ கட்ட தெரியாதவங்க இந்த மாதிரி விதவிதமாக டிஃப்ரெண்ட்டாக வந்து கோர்த்து வைக்கலாங்க. மாலை கட்டு கட்டினா எந்த அளவுக்கு வந்து ரவுண்டாக வருமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கோர்த்து வைக்கும்போது அழகாக இருக்குங்க. நல்லா செண்டு மாதிரி அந்த கொண்டை சுற்றி பிரைடலுக்குலாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.